பதினெட்டாம் படி கருப்பசாமி துணை. என் தங்க பிள்ளையே, உனக்கான ஒரு விஷயம் நீ எதிர்பார்த்தது போல இன்னும் நடக்கலைனா அதை ஒரு காரணத்தோடு தான் நான் தள்ளி வச்சுக்கிட்டு இருக்கேன். இந்த தாமதமும் உனக்கான நன்மையை தான் பயக்கும் என புரியாம நான் உனக்கு சொல்லக்கூடிய விஷயங்களை ஏன் தவிர்த்து விட்டு தாண்டி போய்கொண்டே இருக்கிறேன்? இந்த கருப்பசாமி நானாக உன்னை பார்க்க வருவது இது மூன்றாவது முறை. இந்த முறையும் என்னை தவற விட்டுவிட்டு அடுத்த வாய்ப்புக்காக ஏங்கி தவிக்காதே என் தங்கமே. எந்த கவலையும் குழப்பமும் இல்லாமல் நீ தைரியமாக இருந்தாலே உனக்கு நான் செய்ய வேண்டியதையெல்லாம் சரியாக செய்து முடிப்பேன். உன் வாழ்க்கையில் இப்போது எவ்வளவு வேதனைகளும் மன துயரங்களும் கஷ்டங்களும் இருக்கிறது என்பது எனக்கு தெரியும். இதற்கு முன்பாகவும் இப்படிப்பட்ட சூழ்நிலையில் இருந்திருக்கிறாய் தானே? நீ பிறந்ததிலிருந்தே என்ன சந்தோஷமாக சொகுசான வாழ்க்கையா வாழ்ந்திருக்கிறாய். எவ்வளவோ கஷ்டப்பட்டு நஷ்டப்பட்டு பிரச்சனைகளில் சிக்கி மாட்டி முழித்துதானே இப்போது இந்த நிலைமையிலும் ஏதோ ஒன்றை சரி செய்வதற்காக தவித்து கொண்டிருக்கிறாய். எதற்காக கவலை? உன்னை காக்கும் கடவுளாகிய இந்த கருப்பசாமி நிச்சயமாய் உன்னை காப்பாற்றுவேன் என நம்பு. உனக்கு என்ன வேண்டுமென எனக்கு தெரியும் என் தங்கமே. நீ தேவையில்லாமல் அழுக வேண்டாம். துயரங்கள் மிகுந்த உன் வாழ்க்கையில் இனி நான் உன் அருகிலேயே இருந்து உன்னை மகிழ்ச்சியான வாழ்க்கையை வாழும்படி செய்யப் போகிறேன். எதை நினைத்தும் கவலை கொள்ள வேண்டாம். துன்பத்தில் இருக்கக்கூடிய நீ இப்போது கனவில் கூட காணாத அளவிற்கு இன்பத்தை அடையப் போகிறாய். கண்காணாத தூரத்திற்கு உன் கவலைகளையெல்லாம் நான் அனுப்பப் போகிறேன் என் தங்கமே. நம்பிக்கையோடு நான் சொல்வதை கேள். உன்னை தேடி வந்த இந்த கருப்பசாமி உன் கஷ்டங்களையெல்லாம் போக்கி உனக்கான சந்தோஷத்தை தருவேன் என நம்பு. நீ பொறுமையோடு காத்திருந்தால் உன் விருப்பங்களையெல்லாம் நிறைவேற்ற வேண்டியது என்னுடைய பொறுப்பு. உனக்கு துணையாய் நான் இருக்கும்போது நீ கவலை கொள்ளவே வேண்டாம். எல்லாம் மாறும். கூடிய சீக்கிரம் உன் பிரச்சனைகள் அனைத்தும் சரியாகி விரைவிலேயே உனக்கான அழகான வாழ்க்கையை நீ வாழும்படி நான் செய்கிறேன் என் செல்லமே. உன் வாழ்க்கையில் இனிமேல் பல அதிசயங்கள் தொடர்ந்து நிகழத்தான் போகிறது. நானே உன்னை தேர்வு செய்து விட்டேன் அல்லவா? இனி நீ மனதார கேட்டுக்கொண்டிருக்கும் விஷயங்களை எல்லாம் உன் மனதிற்கு இனிமையாகவே நான் நடத்தி முடிக்கிறேன். ஒரு சிலர் உன்னால் எதுவும் செய்ய முடியாது என நினைத்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் அவர்கள் கண் முன்னாலேயே நீ ஜொலிக்கும் நட்சத்திரமாய் இருக்கப் போகிறாய். இனிமேல்தான் உன் வாழ்வில் நீ உண்மையான மகிழ்ச்சியை பார்க்கப் போகிறாய். மகிழ்ச்சியான பல சந்தோஷ நிகழ்வுகள் உன் வாழ்விலும் உன் வீட்டிலும் நடக்கப் போகிறது. உன் வாழ்க்கையை நீ ஒப்படைத்திருப்பது இந்த காக்கும் கடவுள் கருப்பண்ணசாமியிடம் அல்லவா?
நீ நினைத்து கூட பார்க்காத நன்மைகளை நீ எதிர்பாராத நேரத்தில் உன் வாழ்வில் நான் நடத்தி முடிப்பேன். தேவையில்லாமல் நீ கவலை கொள்ளாதே. இப்போதைய இந்த நிலையும் கூடிய சீக்கிரம் மாறும். எல்லா செல்வ வளங்களையும் பெற்று சீரும் சிறப்புமாய் நல்ல பேரும் புகழோடும் நிம்மதியான மகிழ்ச்சியான வாழ்க்கையை நீ வாழ்வதற்காக தான், உனக்கு தேவையானதை செய்வதற்காக தான் இந்த கருப்பசாமி உன்னை தேடி தேடி வருகிறேன் என் தங்கமே. நான் நினைத்தது போல் எதுவும் நடக்கவில்லை, நான் ஆசைப்பட்டது எதுவுமே கிடைக்கவில்லையே என கவலை கொள்வதை முதலில் நிறுத்து. எது நடக்க வேண்டுமோ, எப்பொழுது நடக்க வேண்டுமோ அப்பொழுதுதான் நான் உனக்கானதை நடக்கச் செய்வேன். கவலை கொள்ளாமல் காலங்களை கடந்து வர தயாராக இரு. இன்பமானாலும் துன்பமானாலும் உனக்காக ஓடிவர நான் இருக்கிறேன் அல்லவா? என் வரவால் இனி உன் வாழ்வில் எல்லா அற்புதங்களையும் நீ பார்ப்பாய். நீண்ட நாட்களாக இருந்த உன்னுடைய வேண்டுதல் இப்போது கூடிய விரைவில் நிறைவேறப் போகிறது. தயாராக இரு தங்கமே. நம்பிக்கை மட்டும் இழந்து விடாதே. நிச்சயமாய் நீ சந்தோஷமாய் உன் வாழ்க்கையை வாழலாம். அவ்வப்போது உனக்கு சோதனைகளை கொடுத்து உனக்கு துன்பத்தை தருகிறேன் என நினைக்காதே. கூடிய விரைவில் எல்லாம் சரியாகி நிம்மதியான மகிழ்ச்சியான வாழ்க்கையை நீ வாழும்படி நான் செய்வேன். உனக்கு துணையாய் பாதுகாப்பாய் என்றும் என்றென்றும் நான் உன் அருகிலேயே தான் இருக்கிறேன்.